புலிகள் பூனை குடும்பத்தை சார்ந்தது. எதையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியது. அது விலங்குகளை வேட்டையாடுவது சுவாரஸ்யமானது. நம் வீட்டில் வளர்க்கும் பூனையை நன்றாக கவனித்து பாருங்கள். எதையும் நின்று நிதானமாக கவனித்து பார்க்கும். ஒரு எலியையோ கரப்பான் பூச்சியையோ பிடிக்கும்போது கூட கவனமாக பார்த்து பதுங்கி பின் பாயும். புலியும் அப்படித்தான். புலி வேட்டையாடுவதற்கென்று தான் வாழும் பகுதியில் சில பகுதிகளை தேர்ந்தெடுக்கும். அது சமதள பகுதியாகவோ புல்வெளி பகுதியாகவோ விலங்குகள் தண்ணீர் குடிக்க வரும் இடமாகவோ இருக்கலாம். அது வேட்டையாடும் பகுதி பெரும்பாலும் எந்த தடைகளும் அற்ற பகுதிகளையே தேர்ந்தெடுக்கும். வேட்டையாட வேண்டிய விலங்கான புள்ளிமான், கடமான், காட்டெருமைகளை கவனமாக பார்க்கும். நாம் தாக்கும் போது அந்த விலங்கு எந்த வழியாக ஓடும், நாம் எவ்வளவு நேரத்தில் பிடிக்க வேண்டும், அந்த விலங்கின் பலன் என்ன, பலவீனம் என்ன என்பனவற்றை சரியாக கணிக்கும் புலி. கூட்டமாக விலங்குகள் மேய்ந்து கொண்டிருந்தால் அதில் தனியாக மேயும் விலங்கையே குறிவைக்கும். வேட்டைக்கு முன்னால் பதுங்கி பதுங்கி இரைக்கும் தனக்குமான தூரத்தை இரைக்கு தெரியாமல் மறைந்து தரையோடு தரையாக பதுங்கி இரையாக போகும் விலங்கு கவனிக்காத நேரத்தில் பாய்ந்து தாக்கும். எப்போதும் புலி தாக்குதலில் அதிகமாக விலங்குகள் தப்புவது கிடையாது. அந்த அளவிற்கு அதனுடைய வேட்டை சதுரங்க வேட்டையாக இருக்கும். சில நேரங்களில் புலி குடும்பமாக சேர்ந்து ஒரு பெரிய விலங்கை கொன்று தின்னும். புலி வேட்டையாடிய விலங்கு இறந்த பிறகே அதிகமாக பின்பகுதியில் இருந்தே சாப்பிடத் துவங்கும். அன்றைய பசி அடங்கிய பிறகு அந்த இரை இருக்கும் பகுதியிலேயே ஓய்வு எடுக்கும். மீண்டும் பசிக்கும் போது மீதமிருக்கும் விலங்கை தின்ன ஆரம்பிக்கும். அந்த விலங்கை அழுகிய நிலையிலும் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக அழுக அழுக சாப்பிடும். புலி நடக்கும் பாதையில் எந்த இடையூறும் இருக்கக்கூடாது. அப்படி ராஜா போல் எந்த விதமான தடையும் இன்றி நடந்து வரும். அதன் கால் பாதம் மிக மிருதுவானது. அதிகமாக கரடுமுரடான முள் நிறைந்த பகுதிகளில் உலா வருவதையும் வேட்டையாடுவதையும் புலிகள் தவிர்க்கும். காடுகளிலோ சமவெளிகளிலோ மனிதன் வருவதை பார்த்துவிட்டால் புலி பதுங்கும், மறைந்து கொள்ளும். தன்னை தாக்குவார் என தெரிந்தால் மட்டுமே தாக்கும் குணம் கொண்டது. புலி போகும் பாதைக்கு எதிரே ஆட்கள் வந்துவிட்டாலும் அதற்கு போவதற்கு வேறு வழியில்லை என்றால் மட்டுமே புலிகள் ஆட்களை தாக்கும். தனது முன்னம் கையால் அடிக்கும். சில நேரங்களில் கடித்து குதறவும் செய்யலாம். ஆனால் புலி மனிதனை கொன்று சாப்பிடக்கூடியது அல்ல. ஏனென்றால் புலிக்கான உணவு மனிதன் அல்ல. புலி பூனையைப் போல் தனக்கான சில விலங்குகளையே வேட்டையாடி சாப்பிடக்கூடியது. இறந்த விலங்குகளை அது சாப்பிடாது. எப்போதும் எந்த விலங்கையும் வேட்டையாடியே சாப்பிடும் குணம் கொண்டது புலி. பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களையும் அது சாப்பிடுவது இல்லை. அதுகளை கண்டு விலகியே போகும். புலி ஆட்களை கொன்று சாப்பிட்டு விட்டது என்று கூறுவது கட்டுக்கதை என்றே கூற வேண்டும். புலி வயதாகும் போது வேட்டையாடும் சக்தியை இழக்கும் தருவாயில் சில நேரங்கள் ஊர்ப்பகுதிகளை நோக்கி வரும். அப்போது மேயும் ஆடு மாடுகளை கொன்று சாப்பிடும். கட்டி போட்டிருக்கும் ஆடு மாடுகளையும் கொன்று தின்னும். அவ்வாறு வரும் நேரங்களில் மனிதர்கள் எதிர்பட்டால் தாக்கும். அதில் சிலர் அல்லது வயதானவர்கள் இறந்து போக வாய்ப்பு உள்ளது. அதையே ஆட்கொல்லி புலி என்கிறார்கள். மேற்கு வங்காள சதுப்பு நில காடுகளான சுந்தரவன காடுகளில் உள்ள புலிகள் மக்கள் தேன் எடுக்கவும் மீன் பிடிக்க போகும் போதும் தாக்குவதாகவும் அதனால் ஆட்கள் இறப்பதாகவும் தகவல்கள் வந்தன. ஆனால் புலி ஆட்களை கொன்று சாப்பிட்டதாக எந்த பதிவுகளும் இல்லை. பொதுவாக எல்லைகளை வகுத்து வாழும் புலிகள் உள்காடுகளை விட்டு புறக்காடுகளுக்கு அல்லது மக்கள் வசிக்கும் பகுதிக்கு வருவதற்கு காரணம் என்ன என்றால், அதற்கு வயதாகி போகலாம், நோய்வாய்ப்படலாம், அல்லது இன்னொரு புலியால் தோற்கடிக்கப்பட்டாலும் காட்டை விட்டு வெளியே வரும் அந்த புலிகளே சில நேரங்களில் ஆட்கொல்லி புலிகளாக மாறுகிறது. ஆனால் புலி எப்போதும் மனிதனை கொன்று சாப்பிடுவதில்லை. புலிக்கு மனிதன் உணவும் இல்லை என்பதே உண்மை. அன்பானவர்களே, நண்பர்களே, நமது நாட்டின் காடு வளமாக இருக்க புலிகள் அவசியம். அதனால் புலிகளை காப்போம், காட்டை வளமாக்குவோம். நாடு நலம் பெற, நம் வாழ்வு வளம் பெற காடு தேவை என்பதையும் புலிகள் அவசியம் என்பதையும் புரிந்து கொள்வோம்.
மேலும் எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.